அண்ணே வேமா டீ 2 பார்சல் போடுங்கண்ணே. ம் சரிங்கய்யா, ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அண்ணே நீங்க எதுவும் காஃபி குடிக்கிறீங்களா இப்ப? இல்லடா சின்னா, அவங்களுக்கு வாங்கிட்டு போறோம்ல, நம்மளும் அதுலயே குடிச்சுக்கலாம். பார்சல் மட்டும் வேகமா வாங்கு. டேய் சதாசிவம். டேய் முத்தையா, நீ என்னடா இங்க? டேய் பக்கத்துல கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலுக்கு தான் நாங்க வந்திருக்கோம். என் பொண்டாட்டி டீ கேட்டாலேன்னு வாங்கிட்டு போலான்னு வந்தேன். பார்த்தா நீ இங்க நிக்கிற, நீ என்னடா இங்க? டேய் நாங்களும் அதே கோயிலுக்கு தான்டா வந்திருக்கோம். எங்க வீட்லயும் டீ கேட்டாங்க, அதான் வந்து வாங்கிட்டு போலான்னு வந்தோம். பாத்தீல, கடைசியில எல்லாரும் ஒரே கோயில் கும்புறவங்களா இருக்கோம். டேய் எனக்கு குலசாமி இல்லடா, என் பொண்டாட்டி உங்க அம்மா வீட்டு குலசாமி, அதனால வந்தோம். அப்புறம் என்ன, அப்படின்னாத்தே நெருங்கின சொந்தமாயிட்டோம்ல, சம்மந்தக்காரர் மாதிரி. ம் அதுவும் கரெக்ட் தான்டா சதாசிவம். உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு, எப்படிடா இருக்க? பிள்ளைகள்லாம் இருக்காங்களா? எத்தனை பிள்ளைங்க? எனக்கு 2 பொண்ணுடா. இவன் தான் என்னோட தம்பி. இவனுக்கும் ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு ஆம்பளை பையன். அப்படியா, சரி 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 வாங்க நம்மளும் கோயிலுக்கு போவோம். சரி அண்ணே நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி டீ காஃபிலாம் வாங்கிட்டு வரேன். நீங்க முன்னாடி போங்க. சரிடா சின்னா, அப்ப நான் முன்னாடி போறேன், நீ வா. டேய் முத்தையா வா, என்னோட ஃபேமிலி எல்லாம் உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன், வா கோயிலுக்கு போவோம். சரிடா வா போலாம். அண்ணே அந்த பார்சல் மட்டும் கொஞ்சம் வேகமா போடுங்கண்ணே.
என்னக்கா டீ வாங்க போன மனுஷங்களை ஆளையே காணோம்.
கொஞ்ச நேரம் போற சின்ன பொண்ணு வந்துருவாங்க. கூட்டமா இருக்கோ என்னமோ.
இம்மா பத்மா.
சொல்லுங்கங்க. அண்ணே, முத்தி அண்ணே, நீங்க எப்படின்னு இங்க?
இம்மா முத்தையா ஒரு வீட்டுக்காரமா இருக்காங்கல்ல, அவங்க அம்மா குலசாமி கோயிலும் இதானா. பாத்தியில நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிட்டோம். ஆமாம்மா தங்கச்சி, எப்படி இருக்கீங்க? எங்க பிள்ளைகள்லாம் ஆளை காணோம், எல்லாரும் வந்திருக்கதா சொன்னேன். பிள்ளைகளாம் சுத்தி பார்க்க போயிருக்காங்கயா, இப்போ வந்துருவாங்க.
என்ன மாமா டீ வாங்கிட்டு வரேன்னு போனவங்க வெறும் கை வீசிட்டு வரீங்களே, எங்க என் வீட்டுக்காரையும் காணோம்?
சின்ன பொண்ணுக்கு எது எடுத்தாலும் அவசரம் தான். இந்தா பின்னாடி வாங்கிட்டு வராமா, சின்ன வாங்கிட்டு வருவான், நாங்க முன்னாடி போறோம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
சரி சரி, அப்ப சரி, டீ வந்தா சரி.
ஏம்மா டீனா உனக்கு அவ்வளோ பிடிக்குமோ?
என்னண்ணே எப்படி கேட்டுட்டீங்க? டீயை பிடிக்காத மனுஷர் உண்டா? காலையில எந்திரிச்சோடனே அது சுட சுட குடிச்சாதானே தொண்டைக்கு இதமா இருக்கும். அதுவும் இல்லாம நம்ம டிராவல் பண்ணி வந்ததுனால தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி கரகரகரன்னு இருக்கு, காதெல்லாம் சிவ்வுன்னு அடைச்ச மணிக்கு இருக்கு. ஒரு டீயை சூடா குடிச்சோம்னாதே காதடப்பெல்லாம் விடும். அதுக்காக தாங்க கேட்கிறேன். நானும் ஒரு டீ பைத்தியந்தே.
பார்த்தாலே தெரியுதுமா, கொஞ்சம் வெயிட் பண்ணு, சின்ன வந்துருவான் இப்ப.
ஏங்க சரி, சாமிக்கு ஒரு போனை போடுங்கங்க. சுத்தி போன போன பிள்ளைய இன்னும் ஆளை காணோம். போனை போடுங்க, வரட்டும். பொங்கல் வச்சாச்சு, சாமிக்கு படைச்சாச்சு, நீ சாமியை கும்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்புவோம்.
ஆயுசு நூறுமா பிள்ளைகளுக்கு. அந்த ஷாலினி ரவி வந்துட்டாங்க பாரு.
ரவி, ஷாலினி, எங்க பூஜாவை காணோம்? ஏம்மா அவங்க பின்னாடி நடந்து வந்துட்டு இருக்காங்கம்மா. ராஜீவும் பூஜாவும் மெதுவாக நடந்து வந்துட்டு இருந்தாங்க. சரி நாங்கள் முன்னாடி போகிறோம், பின்னாடி வாங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
இப்போ வந்துருவாங்கம்மா.
ஷாலினிமா இங்க வாடா.
அப்பா என்னப்பா?
ஏய் முத்தையா, இவதாண்டா என்னோட மூத்த பொண்ணு, பேர் ஷாலினி. ஏய் உன் பொண்ணு ஷாலினியா இது? சின்ன பிள்ளையில பார்த்தது, பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்கா.
டேய், நான் ஒன்று சொன்னா கோச்சுக்க மாட்டியே. என்னடா சொல்லு, நான் எதுக்கு கோச்சுக்க போறேன்? இல்லடா, நீ ஓகே சொன்னேன்னா உன் பொண்ணை என்னோட மருமகளாக்கிக்கலாமான்னு பாக்குறேன்.
இதயம் ஒன்றல்லவா எனதல்ல.
டேய் என்னடா சொல்ற? டேய் நெசமாத்தாண்டா கேக்குறேன். எனக்கு ஒரு பையன் இருக்கான், பேரு ரமேஷ். அவன் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்கான்டா. நீ ஓகே சொன்னீன்னா உன் பொண்ணை என் பையனுக்கு கட்டி வைக்கலாமான்னு பாக்குறேன். ஏன்னா எனக்கு உன் பொண்ணை பார்த்த உடனே பிடிச்சி போச்சு. இல்லடா முத்தையா, இது இப்போ பேசலாமான்னு தெரியல. இதெல்லாம் நம்ம வீட்டில் போய் டிஸ்கஷன் பண்ணிட்டு நான் உனக்கு கால் பண்றேன், சரியா? நீ எதுவும் தப்பா எடுத்துக்காதடா. டேய் புரியுதுடா எனக்கு. சரி ஓகே, டைம் எடுத்துக்கோங்க. உங்க முடிவு என்னன்றது மட்டும் எனக்கு கால் பண்ணி மறக்காம சொல்லிடு, சரியா? இல்லை நான் வேணாம் அப்படின்னா கூட எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன எதுவும் தப்பாலாம் எடுத்துக்க மாட்டேன், நீ ஒன்றும் சங்கடப்படாத. எனக்கு உன் பொண்ணை பார்த்த உடனே நல்ல அமைதியான பொண்ணா தெரியுறாளா, அதுதான் ஒரு இனம் புரியாத பாசம் வந்துருச்சு. என் பிள்ளை கட்டி வச்சிடலாமான்னு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை. ம் சரிடா முத்தையா, அப்போ நான் வீட்டுக்கு போயிட்டு உனக்கு கால் பண்றேன். சரிப்பா பாருங்க, நான் போயிட்டு வரேன்.
ஏங்க இவர் என்னங்க இப்படி பேசிட்டு போறாரு? அவர் முன்னாடி கோவப்பட வேணாமே தான் அமைதியா இருந்தேன். ஒரு பொண்ணை பார்த்த உடனே இப்படி கேட்பாங்க? இதெல்லாம் ரொம்ப அநாகரிகமா இருக்கே.
பொறுமா பத்மா, நீ எதுக்கு இப்போ இவ்வளோ டென்ஷன் ஆகுற? இது டென்ஷன் ஆக வேண்டிய விஷயமே இல்லை. இதெல்லாம் நம்ம வீட்டில் போய் பொறுமையா பேசிக்கலாம். இப்போ வாங்க சாமி கும்பிட்டுட்டு கிளம்புவோம். என்னாச்சுனே எல்லாரும் ஒரு மாதிரி அமைதியா இருக்கீங்க?
ஏங்க அது ஒண்ணும் இல்ல, இந்த முத்தையானையில அவர் வந்து நம்ம சாலினியை பார்த்தோன்னே எனக்கு பொண்ணு தெரியா என் பிள்ளைக்குன்னு கேட்காரு.
என்ன அப்படியா கேட்டாரு? அண்ணே பரவாயில்லையேனே, அவர் நல்ல வசதியானவர். நம்ம ஷாலினி அவர் கொடுத்தா கூட நல்லா தானே இருக்கும். டேய் சின்னா, இது பட்டு பட்டுன்னு பேசி விடுற வேலை இல்லடா. கொஞ்சம் நிறுத்தி நிதானமா யோசிச்சு தான் பண்ண முடியும். இதெல்லாம் நம்ம வீட்டில் போய் யோசிச்சுட்டு அது பிறகு கால் பண்ணி அவனுக்கு சொல்லிக்குவோம். இப்போதைக்கு ஒன்றும் இதை பத்தி யாரும் பேச வேணாம். முதல்ல வாங்க சாமி கும்பிட்டுட்டு கிளம்புவோம்.
டேய் ரவி, உனக்கு என்ன ஆச்சு?
இல்ல ஷாலினி, இப்ப என்ன இப்படி பேசிட்டு போறாங்க அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஏய் அதெல்லாம் ஃப்ரீயா விடுறான், அதெல்லாம் அப்பா பாத்துக்குவாரு. அதெல்லாம் நம்ம ரொம்ப யோசிக்க தேவையில்லை. கோயில் குளம்னு போனோம்னா நாலு பேர் நாலு விதமா இப்படி கேட்கத்தான் செய்வாங்க. இதெல்லாம் கண்டுக்கவே கூடாது ரவி. வா போலாம், சாமி கும்பிட போலாம்.
நீ முன்னாடி போ ஷாலினி, நான் பின்னாடி வரேன்.
சரிப்பா, அப்போ ஓகே, நான் போறேன்.
என்ன நடக்குது இப்ப? என் ஷாலினி என்னை விட்டு பிரிஞ்சு போயிருவாளா? ஸோ நினைக்கும் போதே எனக்கு தலையெல்லாம் சுத்துதே.
டேப்பா ரவி.
ஆ சொல்லுடா ராஜீவ்.
டேய் உன் மூஞ்சி ஏன்டா பேரஞ்ச மாதிரி இருக்கு, ஏன் அப்படி இருக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா ராஜீவ். சரி பூஜா போ, உன்னை பெரிய அப்பா வந்து தேடிட்டு இருந்தாரு. சாமி கும்பிட்டு எல்லாரும் உள்ள போயிருக்காங்க, நீயும் போ.
சரி ரவி, அப்ப நான் உள்ள போறேன், வாங்க.
டேய் ரவி, என்னாச்சுன்னு ஒழுக்கமா என்கிட்ட சொல்லிரு. உன் மூஞ்சியே சரியில்லையே, என்னடா ஆச்சு? எதுனாலும் என்கிட்ட ஓப்பனா சொல்லுடா.
அது அது ஒண்ணும் இல்லடா ராஜீவ்.
இப்ப நீ சொல்ல போறியா இல்லையா?
இல்லடா ஷாலினிய.
என்ன ஷாலினியா? ஷாலினிக்கு பெண்ணா? டேய் ஓப்பனா சொல்லுடா, எத்தனை தடவை கேட்க வைக்கிறான் பாரு.
இல்லடா, ஷாலினிய பெரியாவோட ஃப்ரெண்டு பொண்ணு கேட்டுட்டு போறாரா.
என்ன பொண்ணு கேட்டுட்டு போறாரா?
இந்த அப்பா வயசுல இருந்துட்டு அவருக்கு அட பொண்ணு கேட்டாரு. டேய் அவருக்கு இல்லடா, அவர் பையனுக்குடா. ஓ சாரி சாரி. சரி, அதுக்கே நீ இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்க? டேய் என்னடா நீயே எப்படி கேக்குற? ஹேய், நான் என்னடா தப்பா கேட்டேன் இப்ப? ஷாலினி உன்னோட ஃப்ரெண்டு, அவளுக்கு கல்யாணம் ஆக போகுது. இதை நினைச்சு நீ சந்தோஷம் தானே படணும். ஏன் இவ்வளவு சோகமா இருக்க? டேய் ராஜீவ். என்ன ராஜீவ், இப்படிதானடா சொல்லி நீ ஊரை ஏமாத்திட்டு இருக்க? அவ என்னோட ஃப்ரெண்டு, நான் அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவ்வளோதானு. உனக்குள்ள ஒண்ணு இருக்கே, அதை நீ வெளிப்படையா சொல்லவே மாட்டேங்கிறியே. பரவாயில்லையே, இப்பயா சொல்லணும்னு தோணுது. ஆனா இன்னும் கூட பாரு, வெளிப்படையா அவளை நான் லவ் பண்றேன், அவளுக்கு இப்படி கல்யாணம் சொல்றாங்கன்னு ஃபீல் பண்ண மாட்டேற பாத்தியா? இப்ப கூட அதை சொல்லாம தான் ஃபீல் பண்ற. டேய் கிண்டல் பண்ணாதடா, எனக்கு எவ்வளவு வலிக்குதுன்னு எனக்கு மட்டும் தான்டா தெரியும். டேய் நான் அந்த வலியை புரிஞ்சதுனால தான் சொல்றேன். நான் எப்பவோ கண்டுபிடிச்சிட்டேன் நீ ஷாலினியை லவ் பண்ற அப்படின்னு. அதையே நீ ஓப்பனா சொல்ல மாட்டேங்கிற. அவகிட்ட சொல்லித்தான் பாரு. இல்லடா, என்னால அதை ஓப்பனா அவகிட்ட சொல்ல முடியாது. ஏன்னா அவ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுடா. அவ என்ன பெஸ்ட் ஃப்ரெண்டா பாக்குறா. அவளை நான் லவ் பண்றேன்னு தெரிஞ்சா அவ தாங்கிக்குவாளானே எனக்கு தெரியல. என்னடா லாஜிக் இது? அவளை லவ் பண்ணிக்கிருவானா, அவளுக்கு கல்யாணம்னா ஃபீல் பண்ணிக்கிருவானா, ஆனா அவட்ட போய் லவ் சொல்ல மாட்டானா? டேய் எந்த ஒரு நியாயம்டா இது? உனக்கு புரியாதுடா ராஜீவ், சொன்னாலும் புரியாது. அவளை சின்ன வயசுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். அவ எப்ப என்ன நினைப்பாங்கிறத அவளுக்கு முன்னாடியே நான் சொல்லிடுவேன். நான் அவளை லவ் பண்றேன்னு அவளுக்கு தெரிஞ்சா அதை எப்படி எடுத்துக்குவான்னு என்னால கனவுல கூட யோசிச்சுக்க முடியலடா. நீ ஏன்டா அப்படி நினைக்கிற? இப்படி யோசிச்சு பாரு, உனக்குள்ள இருக்க இதே திங்கிங் அவளுக்குள்ளேயும் இருக்கலாம்ல. இல்லடா ராஜீவ், ஷாலினி கிட்ட அப்படி ஒரு எண்ணம் கிடையவே கிடையாது. இந்த நாள் வரைக்கும் என்ன பெஸ்ட் ஃப்ரெண்டா தான் பார்க்கறாளே தவிர ஒரு லவரா அவ என்னைக்குமே பார்த்ததில்ல. அவளோட எல்லா திங்ஸுமே என் கூட ஷேர் பண்ணிக்குவா. சண்டை போடுவா, சிரிப்பா, விளாடுவா. அவளோட கஷ்டத்தை கூட என்கிட்ட தான் முத வந்து ஷேர் பண்ணுவா. அவ்வளோ ஃப்ரெண்ட்லியா இருப்பா. அவளுக்கு ஒரு லவ், என் மேல லவ் இருந்திருந்தா கண்டிப்பா ஓப்பனா சொல்லிருப்பா. ஏன்னா அவ அந்த டைப் தான்டா, எனக்கு தெரியும். அப்பா சரிடா, இப்போ நீ என்ன செய்ய போற? தெரியலடா, என்னோட வாழ்க்கை பயணம் எதை நோக்கி என்னை கூட்டிட்டு போகுதுன்னு தெரியல. அது கூட்டு போற பக்கம் நான் நடந்து போக வேண்டியதான், வேற வழியே இல்லை. டேய் நானும் பொறுமையா போய்கிட்டு இருக்கேன், நீ என்னடா முட்டா பையன் மாதிரி பேசிட்டு இருக்க? பண்ற லவ் அவகிட்ட சொல்லுடா முத. அவர் ரிஜெக்ட் பண்ணானா அதுக்கப்புறம் நீ வெளியே விலகி வாடா. அதை விட்டுவிட்டு சொல்லாம உன் மனசுக்குள்ளேயே வச்சு நீயும் கஷ்டப்பட்டு இருக்கிறவங்களையும் கஷ்டப்படுத்தணுமா? நீ இப்படி கஷ்டப்பட்டா உங்க அம்மா அப்பா பிடிக்குமாடா? எப்படா புரிஞ்சுக்கோ இதெல்லாம்? இங்க பாரு ரவி, உன்னால யாரும் கஷ்டப்படக்கூடாது, அதை முத புரிஞ்சுக்கோ. பெத்தவங்களுக்கு முத நல்ல பிள்ளையாரு, அதுக்கப்புறம் வளர்த்தவங்களுக்கு நல்ல பிள்ளையா இருக்கலாம்.
டேய் ராஜீவ்.
ஆ சொல்லு பூஜா.
என்னடா ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரி சத்தம் கேட்டுச்சு? நான் வரும் அப்படியே நார்மலா இருக்க மாதிரி பண்றேன். என்னடா நடக்குதுங்க? என்கிட்ட ஏதாவது மறைக்கிறீங்களா? டேய் ரவி, உனக்கு என்னாச்சு? நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க?
ஹே இல்ல பூஜா, ஒன்றும் இல்லை, லைட்டா தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
நிஜமாவா ராஜீவ்?
ஹே ஆமாப்பா, ஒரு பிரச்சனையும் இல்லை. சும்மா அவனுக்கு தலைவலிக்குன்னு சொன்னானா அதான் கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. நீ போ, நாங்கள் வரோம்.
சரிடா டேய், வேகமா வாங்கடா.
ஆ ஓகே பூஜா, நீ போ, நாங்கள் வரோம். இதை பாரு ரவி, நான் இப்பயும் சொல்றேன், உன் வாழ்க்கை உன் கையில, நீ எடுக்கிற முடிவுல தான் இருக்கு, பாத்துக்கோ. ஒரு ஃப்ரெண்டா இதை மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும்.
இதயம் இதயம் எரிகின்றதே, இறங்கிய கண்ணீர் அணைக்கின்றதே, உள்ளங்க.